இந்தியா பாகிஸ்தானை முட்டாளாக்கியதா? நம்ம ரஃபேல் போர் விமானத்தோட மாஸ்டர் டெக்னிக் அமெரிக்காவையே மிரள வச்சிருக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீர் பஹல்காம்ல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துனாங்க. அதுக்கு நம்ம நாடு ஆபரேஷன் சிந்தூர்னு பதிலடி கொடுத்துச்சு. மே மாசம் ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை பாகிஸ்தான் மேல நம்ம போர் விமானங்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்துச்சு. பாகிஸ்தான் ராணுவ தளங்கள், விமானப்படை தளங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. வேற வழியில்லாம பாகிஸ்தான் நம்ம கிட்ட கெஞ்சி போற நிறுத்துச்சு. ஆனா அப்புறம் மூணு ரஃபேல் உட்பட ஆறு விமானங்களை சுட்டுட்டோம்னு சும்மா தம்பட்டம் அடிச்சுக்கிட்டாங்க. உண்மையில பாகிஸ்தான் ஒரு ரஃபேல் விமானத்தை கூட சுடலைன்னு அமெரிக்க விமானப்படை பைலட் ரியான் போடன் ஹைமர் வெடிக்க வச்சிருக்காரு. நம்ம ரஃபேல் விமானத்துல இருக்கிற எக்ஸ் கார்டுங்கிற ஏஐ கருவிதான் இந்த மாஸ்டர் டெக்னிக். இது வெறும் முப்பது கிலோ தான். எதிரி ஏவுகணைகள் வரும்போது இந்த x-guard ரஃபேல் விமானத்திலிருந்து நூறு மீட்டர் பின்னாடி போய் உண்மையான ரேடார் சிக்னலை நகல் எடுத்துக்கும். எதிரி ரேடார்களுக்கு உண்மையான ரஃபேல் எங்க இருக்குன்னு தெரியாம குழம்பி போயிடுவாங்க. இந்த எக்ஸ் கார்டை தான் பாகிஸ்தான் சுட்டுட்டு ரஃபேலை சுட்டுட்டோம்னு கதை விட்டு இருக்காங்க. இந்தியாவோட இந்த புதிய டெக்னிக் உலக நாடுகளையே வியக்க வச்சிருக்கு. ஒரு ரஃபேல் விமானத்தை கூட நம்ம இழக்கல. இது நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பெரிய பெருமை பாத்தீங்களா? இந்த x-guard டெக்னிக்கை பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.